அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பார்க்கும்போது அவர் ஒன்றும் பெரிய லெவல்ல ஒன்றும் என்ட்ரி ஆகல, சாதாரணமாக தான் என்ட்ரி ஆகுறாரு. நம்ம நினைக்கிறோம், ஐயோ எவ்வளோ பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக நடந்துக்கிட்டு இருக்கு, நம்மக்கிட்ட முதல் போடுவதற்கு முதல் சரியா இல்லை, ஆட்பலம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆரம்பம் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கரெக்டாக ஆரம்பிக்க வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை. உங்ககிட்ட பரிசுத்த ஆவியானவரும் தேவனுடைய வார்த்தை இருந்துச்சுன்னா போதும்பா, இந்த ரெண்டை வச்சு நீ எல்லாமே செய்யலாம்னு சொல்லி சொல்றாரு. ஆண்டவர் மாத்திரம் உங்களோட இருந்தாருன்னா பெரிய பர்வதமெல்லாம் சமபூமியா மாறும்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு பலரும் பல காரியத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிலர் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, சிலர் ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கிறாங்க, சிலர் ஒரு குடும்பத்தை ஆரம்பிக்கிறாங்க. பல பேர் பல காரியங்களை ஆரம்பிக்கிறாங்க. சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆரம்பமே ரொம்ப பிரமாதமாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் அது கரெக்டாக வரும். ஒரு பிரமாதமான ஆரம்பம் இல்லைன்னா அந்த ஆரம்பம் சரியாக வராது, அது நாளடைவில் குறைஞ்சிட்டே போய் காணாமல் போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வேதம் எப்படி ஆரம்பிக்கிறத பற்றி சொல்லியிருக்கு. ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கணும்னா எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத குறித்து இன்னைக்கு சில காரியத்தை நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு சினிமாவில் ஹீரோவோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு பெரிய ஒரு மக்கள் அதை வியக்கிற அளவுக்கு அவருடைய என்ட்ரி இருக்கும். அந்த என்ட்ரி ரொம்ப முக்கியம். இது உலக பிரகாரமான காரியங்கள்ல என்ட்ரிங்கிறது ஒரு பெரிய முக்கியமான ஒரு காரியம். பட் தேவ ராஜ்யத்துல என்ட்ரி எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தக்காரர். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல இருந்தவர். அவருக்கு தெரியாத ஒரு விஷயமே இல்லை. ஆனா அவர் எப்படி என்டர் ஆனார் இந்த உலகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தையா, ஒரு மாட்டு தொழுவத்துல, ஒரு ஊர் பேர் அட்ரஸ் இல்லாத ஒரு குடும்பத்துல அவர் பிறந்ததா வேதம் சொல்லுது. ஒரே ஆள் தான். பைபிள் எழுதியிருக்கு, இருட்டில் இருந்த மக்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இந்த பூமியை ஒரு இருண்ட பிரதேசமா இருந்திருக்கு, மரண இருட்டு இந்த பூமியில இருந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மரண இருட்டு நிறைஞ்ச ஒரு பூமியில இயேசு கிறிஸ்து ஒரு பாலகனா, ஒரு குழந்தையா இந்த பூமியில பிறக்கிறாரு. ஒரு மாட்டு தொழுவத்துல பிறக்கிறாரு.
அவ்வளோ ஒன்றும் பெரிய ஒரு பிரமாதமான ஒரு குடும்பத்தில் அவர் பிறக்கலை. அவருடைய தகப்பனார் ஒரு தச்சு வேலை செய்கிற ஒரு மனிதன், அவர் தாயார் மரியாள். இப்படிப்பட்ட ஒரு குடும்பம். அவங்க பெத்லஹேமுங்கிற ஒரு இடத்துக்கு போகிற இடத்துல, அந்த இடத்துல அவருக்கு பிறப்பு உண்டாகுது. அந்த இடத்துல அந்த குழந்தை பிறப்பு உண்டாகுது. அந்த இடம் இல்லை அந்த இடத்துல. அதனால எங்கே பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு தொழுவத்தில் பிறக்கிறாரு. மாட்டு தொழுவம் எப்படி பெரிய ஹாஸ்பிட்டல் ஐசியூ மாதிரியா இருக்கும்? சாணியும் மூத்திரமும் ஒரே நாத்தமும், இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. வானத்துக்கு பூமிக்கு சொந்தக்காரர் எப்படி பிறக்கிறாருன்னு பாருங்க. ஒரே ஆள் தான், பூமி அனைத்துக்கும் ராஜா ஒரே ஆள் தான் அவரு. அவர் இந்த பூமியில் அப்படி பிறக்கிறாரு. 3 வருஷம், 33 வருஷம் ஆண்டு அந்த 3 வருஷம் அவர் மக்களிடத்துல பல காரியங்களை அவர் செய்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லி கொடுக்குறாரு. நிறைய அற்புதங்களை செய்கிறாரு. பார்த்தீங்கன்னா 120 பேர் தான் அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பிறகு ஓன்லி 120 பேர் அந்த மேலறையில் உட்கார்ந்துருக்காங்க, ஜெபம் பண்றாங்க கர்த்தரோட. அவர் 120 பேரோட தான் அந்த முதல் சபையானது 120 பேரோட தான் ஆரம்பிக்குது. அப்படியே அது வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 35% 50% வரைக்கும் இயேசு கிறிஸ்துவ நேசிக்கிற பிள்ளைகள் இந்த பூமியில பறந்து இருக்கிறாங்க. எங்க போனாலும் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் வளர்ந்துட்டு வருது. அது அசைவில்லாத ராஜ்யம் வேதம் சொல்லுது. அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய நம்ம அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை பார்க்கும்போது அவர் ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் என்ட்ரி ஆகலை, சாதாரணமாக தான் என்ட்ரி ஆகிறாரு. ஆனால் போக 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 அது வளர்ந்து விஸ்வரூபமாக இருக்குது. இன்னொரு உதாரணத்தை நம்ம படிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல இப்படி ஒரு வசனம் இருக்கு பாருங்க. பின்னும் இயேசு அவர்களை நோக்கி, தேவனுடைய ராஜ்யத்தை எதற்கு ஒப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கடுகு விதைக்கு ஒப்பிடுறாரு. தேவனுடைய ராஜ்யம்னா நம்மளுக்கு நல்லா தெரியணும், பரலோகம்னு அர்த்தம். பரலோகத்தில் தான் தேவனுடைய ராஜ்யம் இருக்கு. அந்த பரலோகத்தை அவர் பூமிக்கு கொண்டு வர்றாரு. அதுதான் தேவனுடைய ராஜ்யமா இங்க இருக்குது. பூமியில இருக்கிற பரலோகத்துக்கு பேர் தான் தேவனுடைய ராஜ்யம். அப்போ இயேசு கிறிஸ்து இந்த தேவனுடைய ராஜ்யத்தை ஒரு கடுகு விதைக்கு ஒப்பா அவர் பார்க்கிறார். இந்த கடுகு விதைங்கிறது ரொம்ப சின்னது, அதை ஈஸியாக மிஸ் பண்ணிடலாம். அது கீழே விழுந்தா அது காணாமல் போயிடும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தோட தேவனுடைய ராஜ்யத்தை ஒப்பிடுறாரு. ஆனா அதே ராஜ்யத்துக்கு சரியான சூழ்நிலைகளை கொடுக்கும்போது அந்த ராஜ்யம் பாருங்க எப்படி ஆகுதுன்னு.
கடுகு விதை கொப்பாய் இருக்கிறது. அது பூமியில் விதைக்கப்படும் போது பூமியில் உள்ள சகல விதைகளிலும் சிறிதாய் இருக்கிறது. ஆனால் விதைக்கப்பட்ட பின்போ அது வளர்ந்து சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதனுடைய நிழலின் கீழ் வந்தடையத்தக்கதாக பெரிய கிளைகளை விடும். அப்போ விதைக்கப்படும் போது அது சின்னதாக தான் இருக்கு. ஆனால் விதைச்சு முளைத்து அது பெருசாய் வளர்ந்து வரும்போது அது எல்லா செடி கொடி பூண்டை விட அது பெரிய லெவலில் போகுதுன்னு சொல்லி வேதமே சொல்லுது. இன்னைக்கு நீங்கள் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறீங்க, உங்களுடைய குடும்பத்தை ஆரம்பிக்கிறீங்க, வாலிப பிள்ளைங்கள் திருமணம் பண்ணுறாங்க, சின்னதாக ஒரு குடும்பத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க, எங்ககிட்ட பெரிய பணம் இல்லையே, நாங்கள் என்ன செய்வோம், எங்ககிட்ட பெரிய வசதிகள் இல்லையே, சொந்த வீடு இல்லையே, நாங்கள் என்ன செய்வோம், எங்கே போவோம் அப்படின்னு சில நேரத்தில் அவங்க கலங்குறாங்க. அதே போல தான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நம்ம நினைக்கிறோம், ஐயோ எவ்வளோ பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக நடந்துக்கிட்டு இருக்கு, நம்மக்கிட்ட முதல் போடுவதற்கு முதல் சரியா இல்லை, ஆட்பலம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். அதே போல தான் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது சில நேரத்தில் ஊழியக்காரன் ரொம்ப பதறாங்க, எப்படி இந்த ஊழியத்தை செஞ்சு முடிப்பேன், எப்படி இந்த காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி நிறைய நேரத்தில் நம்மளுக்குள்ள ஒரு எண்ணங்கள் வருது. அது பெரிய கேள்விக்குறியாகி, எப்படி ஆகும், எப்படி ஆகுமோ, இது என்னவா முடியுமோ அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம நல்லா கவனிக்க வேண்டியது இயேசுதான். அதனால நம்ம பயப்படக்கூடாது. ஆரம்பம் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கரெக்டாக ஆரம்பிக்க வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை. இன்னொரு உதாரணத்தை நம்ம பைபிள்ல இருந்து பார்க்கலாம். சகரியா எழுதின புஸ்தகத்துல ஒரு நல்ல ஒரு உதாரணம் இருக்கு. இந்த உதாரணத்துல ஒரு மனிதனை பத்தி எழுதியிருப்பாங்க, எருபாபேல் அப்படிங்கிற ஒரு மனிதன். இந்த எருபாபேல் யாருங்கிறத குறித்து நம்ம சில காரியங்களை இப்ப பார்க்கலாம். இந்த எருபாபேல் எருசலேம் நாட்டை சேர்ந்தவர். ஆனா பாபிலோன் நாட்டில் அடிமையா இருக்கிறார். அவர் அடிமை மாத்திரம் இல்ல, அவர் குடும்பமே அடிமை, அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே அடிமை. அவருக்கு அந்த ஊர்ல எந்த விதமான செல்வாக்கும் கிடையாது, அந்த ஊர்ல யாரையும் தெரியாது, அவர்கிட்ட பணமும் இல்லை, அவர்கிட்ட பதவியும் இல்லை. அவர் ஒரு அடிமை குடும்பத்துல சாதாரண ஒரு ஆள். ஆனா கர்த்தர் ஒரு நாள் என்ன சொல்றாரு அவர்கிட்ட, எருபாபேல், இந்த எருசலேம் நகரத்துல சாலமோன் கட்டின தேவாலயம் இடிக்கப்பட்டது. நெபுகாத்நேச்சார்ங்கிற ராஜா வந்து அதை இடிச்சு அதை வந்து சேதப்படுத்திட்டாரு, நீ அதை திரும்ப கட்டணும்னு சொல்றாரு. நல்லா கவனிங்க, இவர்கிட்ட பணமும் கிடையாது, பதவியும் கிடையாது, பொறுப்பும் கிடையாது, ஆள் பலமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு ஆளுகிட்ட தேவன் நீ இவ்வளோ பெரிய காரியத்தை செய்யணும். நம்ம பாருங்க, சாலமோன் கட்டினாருன்னா அவர் ராஜா, அவர்கிட்ட எல்லா ஆள் பலமும் பணபலமும் எல்லா பக்க பலமும் மற்ற நாடுகளுடைய ஒத்துழைப்பும் இருந்துச்சு. யெருபாபேல் கிட்ட ஒருத்தன் ஒண்ணுமே இல்லை, அவரே அடிமை, அவர் பாடே திண்டாட்டம். இதுல கர்த்தர் சொல்றாரு, நீ போய் அந்த சாலமோன் கட்டினதை நீ திரும்ப கட்டுறான்னு சொல்றாரு. இது எப்படி முடியும்? நல்லா கவனிங்க. சில நேரத்துல கர்த்தர் ஒரு சாதாரண ஒரு மனிதனை கொண்டு அசாதாரண காரியங்களை செய்யலாம். அதுக்கு ஒரு உதாரணம் தான் யெருபாபேல். அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த கடுகு விதை. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இயேசு கிறிஸ்து. சாதாரணமான ஆட்களை வைத்து அசாதாரணமான காரியங்களை செய்யலாம். வேதம் முழுக்க இதனால நிறைஞ்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி உதாரணங்களால வேதம் முழுக்க நிறைஞ்சு கிடக்கு. யெருபாபேல் சொல்றாரு, எனக்கு எந்த பலமும் இல்லை. அப்ப கர்த்தர் அவர்கிட்ட என்ன சொல்றாரு பாருங்க, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். பலம்னா என்ன? சரீர பலமா? இல்ல, ஆள் பலம். அதை கரெக்டா படிக்கணும்னா ஆள் பலத்தினாலும் அல்ல. பராக்கிரமம்னா என்ன? பதவி, பதவியின் பலத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே ஆகும்னு சொல்லி சேனைகளின் கர்த்தர் சொல்றார். பாருங்க, நீ ஆள் இல்லைன்னு வருத்தப்படாத, உன்கிட்ட எந்த ஒரு பவரும் இல்லைன்னு நீ வருத்தப்படாத. உன்கிட்ட பரிசுத்த ஆவியானவரும் தேவனுடைய வார்த்தை இருந்துச்சுன்னா போதும்பா, இந்த ரெண்டை வச்சு நீ எல்லாமே செய்யலாம்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அடுத்த வசனத்தில் எப்படி இருக்கு? பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். நான் பர்வதம்னா என்ன? பர்வதம் அப்படின்னு இந்த வேத புஸ்தகத்தில் படிச்சீங்கன்னா அத்தாரிட்டிஸ், அதிகாரங்கள், ராஜ்யங்கள், இதுதான் பர்வதம். பர்வதம்னா பர்வதம் கிடையாது, இந்த அதிகாரத்தை தான் பர்வதம்னு சொல்றாங்க. பலவிதமான சர்வாதிகாரிகள் இந்த பூமியில இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சர்வாதிகாரிகள், அதிகாரத்தை வச்சிருப்பாங்க. ஆனா அவங்கெல்லாம் நமக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. அவங்க விரோதமான காரியங்களை செய்வாங்க, பகைமையை கிளப்பி விடுவாங்க. நாடு நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பிடிக்காது, சண்டை மூட்டி விடுவாங்க. அவங்களுக்கு பேர் சர்வாதிகாரிகள். பர்வதம்னா அந்த மாதிரி தான் ஒரு சர்வாதிகாரம் பர்வதம். பெரிய பர்வதம் யெருபாபேலுக்கு முன்பாக சம பூமியா மாறும்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். எப்படி ஒரு பெரிய பர்வதம் ஒரு சின்ன சாதாரணமான ஒரு மனிதனுக்கு முன்பாக சமபூமி ஆகுமா? கண்டிப்பா ஆகும்.
எப்படி ஆகும்? கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய ஆவி, இது ரெண்டு போதுங்க ஒரு மனிதனுக்கு. எந்த காரியத்தையும் அவன் செய்யலாம். 10ஆம் வசனத்தை பாருங்க. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. உங்கள் ஊழியத்தின் ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தின் ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், உங்களுடைய பிஸ்னஸினுடைய ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், நீங்களே அற்பமான ஆளாக இருக்கலாம். ஆண்டவருக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆண்டவர் மாத்திரம் உங்களோட இருந்தார்னா பெரிய பர்வதமெல்லாம் சமபூமியாக மாறும்னு சொல்லி சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னைக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும், இந்த கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். உங்களுக்கு முன்னாடி என்ன இருக்குது அதை பாருங்க. ஒரு ஊழியத்தை நீங்கள் ஆரம்பிக்கணுமா? ஆரம்பிங்க. ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்கணுமா? ஆரம்பிங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்கணுமா? ஆரம்பிங்க. அதை சாதாரணமாக ஆரம்பிங்க. அதை தேவ வார்த்தையின்படி ஆரம்பிங்க. தேவ பலத்தினால் அதை செய்யுங்க. இப்போ பாருங்க, அந்த காரியங்கள் பெரிய பர்வதமாக இருக்கலாம், பெரிய அதிகாரமாக இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக எத்தனையோ பேர் வரலாம். அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தியவும் ஒரு வல்லமையும் உங்களுக்கு தருவார். உங்களால் செய்ய முடியும். யெருபாபேல் என்ன செஞ்சார்? யெருபாபேல் அந்த சாலமோன் கட்டின அந்த ஆலயத்தை திரும்ப கட்டினார். இயேசு இந்த பூமியில இருக்கும்போது எந்த ஆலயம் இருந்துச்சு? இந்த யெருபாபேல் கட்டின ஆலயத்தை தான் இருந்துச்சு பாருங்க. அந்த ஆலயத்துல தான் இயேசு கிறிஸ்து போகிறாரு, அவரை பிரதிஷ்டை பண்றாங்க. யெருபாபேல் கட்டின ஒரு ஆலயத்துல எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. யெருபாபேல் சாதாரண ஒரு மனிதன், அவர் அசாதாரணமான காரியத்தை செய்வதற்கு காரணம் டெஃபினட்டாக ஆண்டவர் தான். ஆனால் அவர் சின்னதை ஆரம்பிச்சார், அதை நடத்தி முடிச்சார். இதே போலதான் அற்பமான ஆரம்பத்தை யாருமே அசட்டை பண்ண வேணாம். ஒருவேளை அசட்டை பண்ணுறவங்க பண்ணிட்டு போகட்டும். இயேசுவை கூட இவர் அற்பமான, இவர் என்ன செஞ்சிருவார் அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. அவரை கொன்று சிலுவையில் தூக்கின பிறகு அவ்வளோதான்டா கதை முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கதை முடிஞ்சதுன்னு சொன்னவங்க கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துனுடைய சீடர்கள் அந்த பூமியில் இருக்கிறோம். பெரிய காரியத்தை நம்ம செய்யலாம், பெரிய காரியத்தை நம்ம செய்வோம் பாருங்கள். God bless you.